நீலகிரி மாவட்டம் நடுகூடலூர் பகுதியில் திருமணம் நிச்சயம் செய்ய ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து 25க்கும் மேற்பட்டோர் வேனில் உதகை வழியாக கூடலூர் சென்றபோது நடுவட்டம் தாண்டி அமைந்துள்ள தவளைமலை மலைப்பாதையில் செல்லும் பொழுது வேன் கட்டுப்பாட்டை இழந்து 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அவ்வழியாக சென்ற மற்ற வாகன ஓட்டிகள் 108 ஆம்புலன்ஸ் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். பின்னர் தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தீயணைப்பு துறையினர் உதவியுடன் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மீட்பு பணியில் ஈடுபட்டு விபத்தில் சிக்கியவர்களை பாதுகாப்புடன் பத்திரமாக மீட்டு வருகின்றனர். இதில் வேனில் பயணித்தவர்கள் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் சிகிச்சைக்காக 108 ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் கூடலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த நிலையில் மலைப்பாதையில் ஏற்பட்ட விபத்து காரணமாக சாலையின் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்று தமிழகம், கேரளா, கர்நாடகா ஆகிய 3 மாநில போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து விபத்து குறித்து நடுவட்ட காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பசங்க ஒரு மாமா ஒருத்தர் இருப்பாரு, நல்லா சஃபாரி போட்டு ஒருத்தர்.
തന്നാ മതി അവിടെ.
എല്ലാം ക്ലോസ്. ആ
പക്ഷെ എല്ലാവരും സേഫ്റ്റി അല്ലേ, അത് മതി. അതിൽ
ഏഷ്യാനെറ്റ് അല്ലേ? എവിടെയാണ്?
ഗൂഡല്ലൂർ. ഗൂഡല്ലൂർ.
ഗൂഡല്ലൂർ.
ആ.
വെള്ളം എന്റെ കയ്യിലെടുത്താലോ?
ഇവിടെ വെള്ളമുണ്ട്.
അവിടുന്ന് വന്നിട്ടേ ബ്രേക്ക് പോയിട്ട് ഇതിന് മേലെ കൂടി കയറി.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.